நம்ம பேசுறோம். பின்ன இப்ப உங்களை நம்பி நீ- நீங்க தான் என்னை விட நீங்க நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா தேடி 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 ஓஞ்சி போய் நின்று இருக்கிறீங்க. இதுக்கு மேல உங்க அறிவு எனக்கு நீங்க சொல்லிட்டீங்க. அப்ப உங்க அறிவு எனக்கு வந்துருதே இல்லையா? எனக்கு ஐம்பது வருஷம் மிச்சம்.
ஆமா.
வெங்கடேசன் சொன்னாருன்னு வச்சுக்கங்க, வெங்கடேசனுடைய அறிவோட சேர்க்கும் பொழுது எனக்கு அதுல ஒரு நாற்பது ஆண்டு மிச்சம். நீங்க சொன்னீங்க எனக்கு நாற்பது ஆண்டு மிச்சம்.
ஆ.
இப்படித்தான் மிச்சப்படுத்தணும். மீண்டும் உங்க மாதிரி நான் பிறந்து மறுபடியும் ஐம்பது வருஷம் தேடி வ- போறப்ப என் அந்த மாதிரி ஒவ்வொரு ஆ- ஒவ்வொ- நானும் சொந்த அனுபவம் உங்க மாதிரி அனுபவம் பெறப்ப ஐம்பது ஆண்டு வீணா போயிடும். அதுதான் திருவள்ளுவர் சொல்லுவாரு, எப்பொருள் ஆஹ் அதுதான்.
போயிடும்.
இப்ப நான் சொல்ற அறிவு வந்து நான் வந்து முப்பது ஆண்டு பண்ண ஆராய்ச்சி உங்களுக்கு எளிமையா சொல்றேன். ஒரு மணி நேரம் கேட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. முப்பது ஆண்டு உங்களுக்கு மிச்சம். முப்பது ஆண்டு
மிச்சம்.
இப்படித்தான் சிந்திக்கணும். மூளையை சாகர வரைக்கும் வேலை வாங்கணும். என்னது?
ம். சாகுற வரைக்கும் வேலை கொடுக்கணும்.
ஆமா. இல்லைன்னா இது- நீங்க நீங்க வேலை கொடுக்கலைன்னா உங்களுடைய கணையம், கல்லீரல், நுர